வினா எண் 1. பிறந்த உடனே நடக்கக்கூடிய பிராணி எது? ஆப்ஷன் ஏ அணில், பி எலி, சி யானை, டி மயில். சரியான விடை சி யானை. வினா எண் 2. முட்டையுடன் எதனை சேர்த்து சாப்பிட்டால் இறந்து விடுவோம்? ஆப்ஷன் ஏ முருங்கை கீரை, பி பூசணி, சி பீட்ரூட், டி முள்ளங்கி. சரியான விடை பி பூசணி. வினா எண் 3. மனித உடலில் எந்த பகுதி இரவில் பெரிதாகிவிடும்? ஆப்ஷன் ஏ வாய், பி காது, சி மூக்கு, டி கருவிழி. சரியான விடை டி கருவிழி. வினாயன் 4. WWE போட்டியில் கலந்து கொண்ட முதல் இந்திய பெண்மணி யார்? Option A Sharmila, B Tamilselvi, C Kavitha Devi, D Kausalya. சரியான விடை சி கவிதா தேவி. வினா எண் 5. ஆண்களுக்கு காமம் ஏற்பட்டால் ஆணுறுப்பு தூக்குவது போல பெண்களுக்கு ஏதாவது உடலில் மாற்றம் ஏற்படுமா? ஆப்ஷன் ஏ மார்பகம் பெரிதாகும், பி இல்லை, சி தெரியவில்லை, டி பெண்ணுறுப்பில் நீர் வடியும். சரியான விடை டி பெண்ணுறுப்பில் நீர் வடியும்.